Taste Daily. Taste the Daily.
Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.
ஒரு பயிற்சி மருத்துவ மாணவி கொடூரமான முறையில் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இந்த வழக்கு பொறுத்தவரை இப்போது எல்லா மாநிலங்களையும் சரி, அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் நடந்திருக்கக்கூடிய மாநிலங்களையும் சரி, protest தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சிவிக் டியூட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காரு அப்படின்றது Cctv ரெக்கார்டிங்ஸ் மூலயமா, அப்புறம் அங்கே கிடைச்சிருக்கக்கூடிய சில எவிடன்ஸ் மூலயமா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை தெரிய வந்து சனிக்கிழமை மார்னிங் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அவருக்கு ரிமாண்ட் கொடுக்குறாங்க. கழுத்து நெரிக்கப்பட்டு வாயெல்லாம் நல்லா பொத்தி அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி தான் அவங்க இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஜுரி வந்து த்ரூ அவுட் the பாடி எல்லா இடத்துலையுமே இன்ஜுரி இருந்திருக்கு.
செமினார் அறை, ஸோ அதையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஸோ வந்து சிபிஐக்கு எப்படியாச்சும் அந்த சாட்சியங்களோ இல்லை ஆதாரங்களோ சிக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த மோட்டிவ்ல அதை பண்ணியிருக்காங்க. ஒரு டைம்
ஒரு மாதிரி இன்ஃபர்மேஷன் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே
ஒரே ஒரு குற்றவாளி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சஞ்சய் ராய் என்று. அவர் வந்து ஒரு போலீஸில் வந்து ஒரு வாலண்டியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து அவருக்கு நெருக்கம். அதே போல் அந்த ஹாஸ்பிட்டல்லையும் அவர் வந்து வாலண்டியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
வாலண்டியராக போலீஸ்க்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி 2-3 திருமணங்கள் நடந்ததாகவும் அவர்களை வந்து இவர் வந்து துன்புறுத்திருக்காங்க. அவங்க மூலியமாக கம்ப்ளைண்ட்டும் ஆல்ரெடி ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்ற மாதிரி இன்டர்வியூஸ் இப்போ அவங்களோட பொண்ணுடைய அம்மா இருக்கும்பொழுது இன் கேமராவில் தான் அந்த அட்டாப்சி எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எதுவும் வந்து டேம்பர் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்ப குறைவு. ஏன்னா விஷயம் வெளில ரொம்ப பெருசாக இருக்குது. இதை வந்து பொலிட்டிக்கலாகவும் இதை வச்சு பொலிட்டிக்கலாக சில விஷயங்களை பண்ண ட்ரை பண்ணுறாங்க இல்லையா?
ஆனால் இப்போது சமீபத்தில் அப்பார்ட் ஃப்ரம் டாக்டர் ஒரு பிரபல யூடியூபர் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு, பொதுவாக டாக்டர்ஸ்க்கு தான் இந்த மாதிரி நடக்குது.
ஆமாம், அந்த வீடியோ நானும் பார்த்தேன். எனக்கும் சென்ட் பண்ணிவிட்டு இந்த
வணக்கம் Advocate Saranya மேம். நாடே அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு ஒரு சம்பவம் மேற்கு வங்க மாநிலம் கல்கத்தாவில் நடந்திருக்கு. ஒரு பயிற்சி மருத்துவ மாணவி கொடூரமான முறையில் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம nirbhaya கேஸை பற்றி அந்த சம்பவம் நடந்தப்போ பெரிய அதிர்வலைகள் ஏற்பட்டுச்சோ, அதே மாதிரி இந்த சம்பவமும் மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனாலும் இதை பற்றி பெரிய அளவில் மீடியாவில் வந்து பேசப்படலை. இந்த சம்பவம் ரொம்ப கொடூரமான சம்பவம். என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் மேம்.
கண்டிப்பாக இந்த வழக்கு பொறுத்தவரை இப்போது எல்லா மாநிலங்களையும் சரி, அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் நடந்திருக்கக்கூடிய மாநிலங்களையும் சரி, protest தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டிமாண்ட் என்ன, அந்த ப்ரொட்டஸ்ட்கான டிமாண்ட் என்ன அப்படின்றதையும் நம்ம நியூஸில் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கு முன்னாடி இன்சிடென்ட் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இந்த மருத்துவ மாணவி போஸ்ட் கிராஜுவேஷன் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க டியூட்டி 36 ஹவர்ஸ் டியூட்டி பார்த்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அந்த கேம்பஸில் இருக்கக்கூடிய ஒரு செமினார் ஹாலில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அது வந்து எப்போ வெளியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மார்னிங் வந்து பார்த்துருக்காங்க. பார்க்கும்பொழுது தெரிஞ்சிருக்கு அவங்க வந்து கொடூரமான முறையில் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரிந்துமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும்பொழுது, அதாவது இன்ஸ்டியூட்லேருந்து அந்த அத்தாரிட்டிஸை அவங்க பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பெண் வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க அப்படின்றத சொல்லிட்டு பாடியை பார்க்குறதுக்கும் அலோவ் பண்ணாமல் ரொம்ப தாமதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் இருக்கிற டாக்டர்ஸு, அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து protest பண்ணிட்டு இருக்காங்க. எமர்ஜென்சி வார்டை தவிர மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் ரன் ஆகலை. ஸோ மீன்வேல் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனை கண்டக்ட் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பண்ணும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய சிவிக் டியூட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காரு அப்படின்றது Cctv ரெக்கார்டிங்ஸ் மூலயமா, அப்புறம் அங்கே கிடைச்சிருக்கக்கூடிய சில எவிடன்ஸ் மூலயமா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை தெரிய வந்து சனிக்கிழமை மார்னிங் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அவருக்கு ரிமாண்ட் கொடுக்குறாங்க ஜட்ஜஸ். கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் சைட்லேருந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஜுடிஷியல் கஸ்டடி வேணாம், போலீஸ் கஸ்டடி வேணும், மேலும் அவர்கிட்ட விசாரணை பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க டிமாண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து போலீஸ் கஸ்டடியும் ஆகஸ்ட் 23 வரை கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் கஸ்டடியில் அவங்க எடுத்துகிட்டு விசாரணையை தொடங்குறாங்க. தொடங்கும் பொழுது இந்த விஷயம் வந்து இந்தியா முழுவதும் இந்த விஷயம் எல்லா மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸும் சரி, மெடிக்கல் கவுன்சில் எல்லா இடத்துலையுமே இந்த விஷயம் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகி எல்லா இடத்துலையுமே protest இது சம்மந்தமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லா மீடியாஸ்லையும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சனிக்கிழமை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி போயிடுது. திங்கக்கிழமை அன்னைக்கு Kolkata வில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கேஸ் வந்து ஃபைல் ஆகுது. ஒன்று மட்டும் இல்லை, நிறைய பேர் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்தை வந்து போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் வந்து சரியான பாதையில் போகலை, ஸோ அதனால் மேட்டர் வந்து சிபிஐக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், அதாவது சென்ட்ரல் ஏஜென்சிக்கு இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டிமாண்டு. ஸோ விக்டிம் சைட்லேருந்து அவங்க பேரண்ட்ஸும் ஃபைல் பண்ணியிருக்காங்க, மற்ற டாக்டர்ஸும் அந்த மாதிரி இந்த மேட்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லி ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து 12ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து மேட்ரு வந்து கோர்ட்டுக்கு வருது. 13ஆம் தேதி மேட்ரை வந்து லிஸ்டிங்க்கு கொண்டு வந்து ஹியரிங் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜஸ் வந்து மறுநாள் வந்து போஸ்ட்பான் பண்ணுறாங்க. போஸ்ட்பான் பண்ணி அப்போ வந்து ப்ராசிக்யூஷன் சைடு, அதாவது போலீஸ் சைடில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் சரி, விக்டிம் சைடு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் சரி, அவங்களோட ஆர்குமெண்ட்ஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்போ ஜட்ஜஸ் வந்து கேட்குறாங்க, எதனால் வந்து சூசைட்னு இந்த மேட்டரை வந்து நீங்கள் வந்து கொண்டு போனீங்க அப்படின்னு சொல்லி, எதனால் பேரண்ட்ஸை வந்து பாடியை வந்து பார்க்க விடலை அப்படின்னு கேட்கும்பொழுது, எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸுமே இன்ஸ்டியூட்லேருந்து எதுவுமே ரெஜிஸ்டர் பண்ணல. அதாவது அந்த ஹோல் ஹாஸ்பிட்டலுக்கு இன்சார்ஜாக இருக்கக்கூடிய பிரின்சிபல் வந்து எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே கொடுக்கல. பொதுவாக இப்போ ஒரு கேம்பஸில் ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா, அந்த ப்ரிமைசஸில் நடக்குதுன்னா அதுக்கு இன்சார்ஜ் யார்? அந்த பிரின்சிபல் தான் இன்சார்ஜ். ஸோ அவர்கிட்ட இருந்தோ இல்லை மற்ற அத்தாரிட்டிஸ்ட்டு இருந்தோ யார்கிட்டையுமே கம்ப்ளைண்ட் வரல. ஸோ போலீஸ் ஆகிய நாங்கள் வந்து ஒரு டெத்தை நாங்கள் பார்த்ததும் அதை வந்து அது சூசைட் நாங்கள் வந்து ரூல் அவுட் பண்ணல. அது பார்க்கும்போது மர்டர்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் வந்து ரேப் அண்ட் மர்டரில் தான் நாங்கள் வந்து இதை வந்து விசாரணையை தொடங்கணும். தொடங்கும்போது ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவரை சார்ஜ் பண்ணதும் நாங்கள் வந்து ரேப் அண்ட் மர்டரில் தான் அவரை சார்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் தரப்புலேருந்து சூசைட்னு நாங்கள் வந்து இதை வந்து கன்க்ளூட் பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லி போலீஸ் சைட்லேருந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரின்சிபல் வந்து அவர் எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்ஸுமே இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அவர் கொடுக்காம இருந்திருக்காரு. ஸோ அதுவே சிலருக்கு வந்து கோபத்தை வந்து அதிகரிச்சிருக்கு. ஜட்ஜஸுமே அதை தான் கேட்டாங்க. அவர் சைட்லேருந்து எந்த விதமான எக்ஸ்ப்ளனேஷன்ஸுமே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் தன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நான் ஸ்டெப் டவுன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அட்வொகேட் சொல்லவுமே அப்போ வந்து உடனே விக்டிம் சைடு இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்காரே தவிர 12 மணி நேரத்தில் அவரை வந்து அடுத்த Hospital அவரை வந்து பிரின்சிபலாக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே ஜட்ஜஸ்க்கு ரொம்ப கோபமாகி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து ஸ்டெப் டவுன் ஆயிருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு தானே இருந்திருக்கணும், அதுக்குள்ளே எதுக்கு 12 மணி நேரத்தில் அதுக்குள்ளே இன்னொரு இடத்துல இன்சார்ஜாக அவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து இமீடியட்டாக வந்து லாங் லீவில் அவராகவே போயிடணும், இல்லை நாங்கள் கோர்ட்லேருந்து அவருக்கு ஆர்டர் போட்டு அவரை வந்து லீவ் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜஸ் வந்து சொல்லிட்டு மேட்ரு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐ கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி கோர்ட் வந்து ஆர்டர் போட்டுடுது. ஸோ இமீடியட்டாக என்ன ஆகுதுன்னா, போலீஸ் கிட்ட அவங்க ஸ்டார்ட் பண்ண இன்வெஸ்டிகேஷன் என்னெல்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுத்தாங்க, என்னெல்லாம் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணாங்க, அவங்களோட எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு எஃப்ஐஆரும் சிபிஐ வந்து அவங்க ஃப்ரெஷ்ஷாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷனை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை நடக்குது. புதன்கிழமை என்ன நடக்குது, இப்போ 14ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாருமே என்ன சேர்ந்து இந்த இனிஷியல் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து கழுத்து நெரிக்கப்பட்டு வாயெல்லாம் நல்லா பொத்தி அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி தான் அவங்க இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஜுரி வந்து த்ரூ அவுட் the பாடி எல்லா இடத்துலையுமே இன்ஜுரி இருந்திருக்கு. ஸ்டார்ட் ஃப்ரம்
கண்ணுலேருந்துலாம் ரத்தம் வந்துருக்குதா சொல்கிறாங்க.
கண்ணிலேருந்து ரத்தம் வந்திருக்கு, கண்ணாடி போட்டிருந்துருப்பாங்க போல், அந்த கண்ணாடி உடஞ்சி அந்த கண்ணாடியோட கிளாஸஸ் கண்ணில் குத்தி கண்ணில் ரத்தம், காதில் உதடு வந்து அடிபட்டிருக்கு, சின் ப்ளஸ் ஹேண்டு கால் எல்லா இடத்துலையுமே அடிபடாத இடம் எதுவுமே இல்லை. அந்த இனிஷியல் இன்வெஸ்டிகேஷனில் ஐ மீன் எக்ஸாமினேஷனில் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இது ஒரு ஆளாக பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சில நியூ அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து எல்லாருமே இது வந்து விசாரணை வந்து இது வந்து கேங் ரேப்பாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் தீவிரமாக இந்த விசாரணை பண்ணணும், யாரெல்லாம் இதில் இன்வால்வ்டு அப்படின்றத சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சீக்கிரமே தண்டனை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி protest வந்து போயிட்டுருக்கு. மீன்வைல் அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய கரண்ட் சிஎம் mamata banerjee அவங்களுடைய கவர்னராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஆப்போசிஷன் பார்ட்டிஸாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த சம்பவம் நடந்த இடத்த போய் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸுமே வந்து protest நடத்துறதுக்கு பர்மிஷனும் கொடுத்துருக்காங்க. இது போயிட்டு இருக்கிற சமயத்தில் நேற்று, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு என்ன ஆயிருக்குன்னா, அவங்க சைலண்ட் protest தான் நடத்திட்டு இருக்காங்க. நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து அங்கே வந்து ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, விமன் டாக்டர்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே protest பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சைலண்ட்டான முறையில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸப்ட் எமர்ஜென்சி வார்டை தவிர மீதி எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இயங்காமல் இருந்துச்சு. பட் எமர்ஜென்சி, அதாவது அவுட் பேஷண்ட் வார்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருந்திருக்கு. பட் இவங்க உள்ளே வந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கம்ப்ளீட் என்டையர் கேம்பஸை அடிச்சு நொறுக்கி கம்ப்ளீட்டாக வேண்டலைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த எக்யூப்மெண்ட்ஸ், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை விடலை, எல்லா Cctv, எல்லா கம்ப்யூட்டர்ஸு, லேப்டாப்ஸு, எல்லா பில்டிங்கு எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையுமே சேதம் விளைவிச்சிருக்காங்க போல். ஸோ
அதாவது அடிச்சு நொறுக்கிறது மட்டும் தான் ஒரு மோட்டிவாக இருந்திருக்கு.
மோட்டிவாக இருந்திருக்கு. அதாவது ப்ரொட்டஸ்டர்ஸ் மாதிரி அவங்களும் உள்ளே வந்து வந்திருக்காங்க. அவங்களும் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட்க்கு வந்த மாதிரி வந்திருக்காங்க. இதனை தொடர்ந்து இது வந்து கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் தான் இவங்களை வந்து புஷ் பண்ணி இந்த மாதிரி பண்ண வச்சிருக்கணும், விசாரணையை வந்து திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, எவிடன்ஸை வந்து அழிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஏன்னா சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுற அந்த செமினார் அறை, ஸோ அதையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஸோ வந்து சிபிஐக்கு எப்படியாச்சும் அந்த சாட்சியங்களோ இல்லை ஆதாரங்களோ சிக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த மோட்டிவ்ல அது பண்ணியிருக்காங்க. ஒரு டைம்
ஒரு மாதிரி இன்ஃபர்மேஷன் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு, இந்த மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்குது. பட் ட்ரூவாக என்ன நடந்துச்சு அப்படின்றது அவங்க இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணவங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் எதுவும் கொடுத்ததா தெரியல. பட் வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள், அதாவது இதை வந்து பொலிட்டிக்கலாக இதை கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த மாதிரியான நியூஸஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா, மேட்ரு வந்து இன்ஸ்டியூஷனில் சூசைட்னு அவங்க இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் போலீஸ் தான் இதை வாலண்டியராக இதை வந்து காஸ் ஆஃப் டெத் அன்நேச்சுரல்னு சொல்லி மேட்ரை வந்து டேக்கப் பண்ணி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன், அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ண மறுநாளே அக்யூஸ்டையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் சிபிஐக்கு விஷயம் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு வேண்டலைஸ் பண்ணியிருக்காங்க Hospital. இது அப்படியே கம்ப்ளீட்டாக அப்படியே பொலிட்டிக்கலாக இது வந்து டேர்ன் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பொலிட்டிக்கலாக இந்த விஷயம் வந்து டேர்ன் ஆகுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவங்க அவங்கள குறை சொல்கிறதும் அவங்க இவங்கள குறை சொல்கிறதும் இந்த மாதிரி மாறி மாறி நடந்துகிட்ருக்கும். இன்வெஸ்டிகேஷனில் என்ன நடக்குது அப்படின்றது வந்து அதனுடைய திசைகள் வந்து திரும்பி இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கான மாதிரியான டைவர்ஷன் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா, போன வாரம் வரைக்குமே வந்து ஒலிம்பிக் மேட்ரு வந்து பெருசாக பேசப்பட்டுட்டு இருந்தது. இமீடியட்டாக இது ஒரு டைவர்ஷன் மாதிரி இது ஒரு இன்சிடெண்ட் வந்துச்சு. வந்தோடனே இதையுமே பொலிட்டிக்கலாக மாற்றுறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. வழக்குகள் வந்து சிபிஐக்கு மாற்றினா வந்து அதன் மூலியமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தில் தான் எல்லாருமே சிபிஐக்கு வந்து கேட்குறாங்க, டிமாண்ட் பண்ணுறாங்க. பட் சிபிஐ வழக்குகள் நடத்தி அதை வந்து இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணி அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி மேட்ரை வந்து ட்ரையல் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் போதுமான எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் அக்விட்டல் ஆகிற கேசஸும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சில வழக்குகள் அக்விட்டல் ஆனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலே போகாமல் சிபிஐஸ் வந்து அப்படியே வச்சிருக்கிற நிறைய வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வந்து இதில் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக கொண்டு போயிட்டு எவிடன்ஸை வந்து நீங்கள் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும் பொழுது கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி பண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேஸ் வந்து குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி தர முடியும். ஏன்னா அடுத்தடுத்து அப்பீல் ஸ்டேஜஸ் இருக்கும். அப்பீல் ஸ்டேஜஸில் போய் இது வந்து போதுமான எவிடன்ஸ் இல்லை அப்படின்ட்டு யாருமே எந்த குற்றவாளியுமே வந்து வெளியில் வந்துடக்கூடாது. ஸோ இப்போ சிபிஐ கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. ஸோ அவங்களுமே வந்து இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்து எவிடன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக கலெக்ட் பண்ணி அதுக்கு ப்ராசிக்யூஷனுக்கு கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி, அதாவது எந்த எவிடன்ஸும் வீக்கான எவிடன்ஸாக இல்லாமல் கரெக்டான எவிடன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி இந்த குற்றவாளிகளுக்கு வந்து யாருன்றதை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய டிமாண்டும். இந்த மாதிரி தான் வழக்கு போகணும்.
ஒரே ஒரு குற்றவாளி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சஞ்சய் ராய் என்று. அவர் வந்து ஒரு போலீஸில் வந்து ஒரு வாலண்டியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து அவருக்கு நெருக்கம். அதே போல் அந்த ஹாஸ்பிட்டல்லையும் அவர் வந்து வாலண்டியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களும் அவருக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான நபர்களாக தான் இருந்திருக்காங்க. ஸோ சஞ்சய் ராய் அந்த குற்றவாளி, ஒரே ஒரு குற்றவாளியை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருடைய பின்புலம் என்ன?
அவர் வந்து இப்போது வாலண்டியராக போலீஸ்க்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி 2-3 திருமணங்கள் நடந்ததாகவும் அவர்களை வந்து இவர் வந்து துன்புறுத்திருக்காங்க. அவங்க மூலியமாக கம்ப்ளைண்ட்டும் ஆல்ரெடி ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்ற மாதிரி இன்டர்வியூஸ் இப்போ அவங்களோட மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி இறந்து போன அவங்க மனைவி இறந்து போயிருக்காங்க. 3வது மனைவி கேன்சரில் இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. அவங்களோட அம்மாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அவங்களோட பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே அவர் வந்து அடிச்சிருக்காரு, துன்புறுத்திருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா, அவங்களோட தங்கை, அவங்களோட சிஸ்டர்ஸ் எல்லாருக்கிட்டையுமே பேசினப்போ அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இதை எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, எங்களுக்கே ரொம்ப எம்பாரசிங்காக இருக்குது. கண்டிப்பாக அவன் யாராக இருந்தாலும், அதாவது கூட பிறந்தவனே இருந்தாலும், தன்னோட மகனாகவே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுமே இதை தான் கேட்டுக்கிறாங்க. மேலும் வந்து அவர் வந்து ட்ரெயின்டு பாக்ஸர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாம் பரிச்சயம் அப்படின்றது சொல்கிறாங்க. ஒரு அந்த அங்கே வாலண்டியராக ஒர்க் பண்ணுறாங்கன்னும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிந்தவங்களா இருப்பாங்களே தவிர, அவங்க இது மாதிரி ஒரு குற்றம் புரிந்திருக்கும் பொழுது அந்த போலீஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து இவருக்காக அவங்களாம் வந்து ஒரு எவிடன்ஸை டேம்பர் பண்ணுறதோ, ஒரு இன்வெஸ்டிகேஷனை வந்து வேறு திசையில் திருப்புறதுக்கோ, இவரை வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. தெரிந்த நபர் என்பதற்காக குற்றம் புரிஞ்சிருக்காங்க, சப்போர்ட்டாக போனால் நம்மளும் மாட்டிப்போன்றது அவங்க நிறைய வழக்குகளை பார்க்கக்கூடிய போலீஸ்காரங்களுக்கு அது டெஃபினட்டாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான். ஏன்னா இந்த மேட்ரு வந்து இந்தியா ஃபுல்லாக பேசப்பட்டுருக்கு. இவ்வளோ கயாஸாக இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம மாட்டிப்போம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அதே மாதிரி இப்போது எக்ஸாமினேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதுவுமே எப்படி நடந்திருக்குன்னா, ஒரு பொண்ணுடைய அம்மா இருக்கும்பொழுது இன் கேமரால தான் அந்த அட்டாப்சி எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எதுவும் வந்து டேம்பர் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்ப குறைவு. ஏன்னா விஷயம் வெளில ரொம்ப பெருசாக இருக்குது. இதை வந்து பொலிட்டிக்கலாகவும் இதை வந்து இதை வச்சு பொலிட்டிக்கலாக சில விஷயங்களை பண்ண ட்ரை பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ரிஸ்க்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி தான்.
தொடர்ச்சியாக அந்த மருத்துவர்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதல்கள், ஏன்னா கேரளாவில் சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே போல் ஒரு பயிற்சி மருத்துவர் மேலே தாக்குதல் நடத்தி அவங்க அந்த உயிரிழந்தாங்க. ஸோ மருத்துவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தையும் முன்னெடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி நடக்குது, இது கேட்கறதுக்கு யாரும் இல்லை, அப்பப்போ நடக்குது, செய்திகளை பார்க்குறோம், அதை கடந்து போயிடுறோம். ஸோ இந்த மருத்துவர்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதல்களை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் தனி சட்டங்கள் இல்லை இதுக்கான தீர்வுகள் ஏதாச்சும் இருக்காங்க?
ஆஃப்டர் கொரோனா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மெடிக்கல் கவுன்சில்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரிட் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது எங்களுக்கு தனியாக ஒரு ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து வரணும், ஒரு சட்டம் வந்து இயக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் என்ன கன்சிடர் பண்ணியிருந்தாங்க, அந்த ரிட்டை பொறுத்தவரை என்ன டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ப்ரிவைலிங் லாஸ் இருக்குது, ஆல்ரெடி சட்டம் இருக்குது. இப்போது ஒரு அசால்ட் நடக்குது, இல்லை ஒரு டேமேஜ் காஸ் பண்ணுறாங்க, ஒரு Hospital வந்து வேண்டலைஸ் பண்ணுறாங்க, ஒரு இதே மாதிரி ஒரு டாக்டர்ஸ் யாராவது ரேப் பண்ணுறாங்க, இல்லை அடிக்கிறாங்க, இல்லை கொலை பண்ணுறாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஐபிசி, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ஐபிசிலேயே உங்களுக்கு எல்லா செக்ஷன்ஸுமே அது அந்த மாதிரி ஆக்ட்ஸ் எல்லாத்தையுமே அது வந்து கவர் பண்ணிடுது. ஸோ டெஃபினட்டாக இதுக்குன்னு தனியாக நம்ம வந்து ஒரு ஆக்ட் கொண்டு வரணுன்ற அவசியம் இல்லை. ப்ரொடெக்ஷனை பொறுத்தவரை 24/7 அவங்க வந்து ப்ரொடெக்ஷன் கேட்டிருந்தாங்க. போலீஸ் சைட்லேருந்து ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸை பொறுத்தவரை அவங்களுக்கு போதுமான செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை பொறுத்தவரை 24/7 ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்கறது கொஞ்சம் சிரமம் தான். பட் அவங்க டிமாண்ட் பண்ணது அதுதான், 24/7 வந்து ஹாஸ்பிட்டலில் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது கேட்டிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ எமர்ஜென்சி நம்பர்ஸ் ஏதாவது கொடுங்க, ஒரு அவங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் சின்ஸ் ப்ரிவைலிங் லாஸ் இருக்கிறதுனால அந்த மாதிரி எதுவும் கொடுக்க முடியாது. அண்ட் ஆல்சோ இது வந்து ஜுடிஷியரியோட டிபார்ட்மெண்ட் கிடையாது, சட்டம் இயக்கிறதுக்கான டிபார்ட்மெண்ட் வந்து ஜுடிஷியரி கிடையாது. அது ஸோ இது வந்து பார்லிமெண்டேரியன்ஸோடைய ஜாப்பு. அவங்க தான் இதை வந்து ஒரு புது சட்டமாக இயக்கிறதுக்கான நீங்கள் வந்து வலியுறுத்தணுமே தவிர ஜுடிஷியரியில் வந்து இதில் எந்த ரோலும் இல்லை அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டும் அந்த ரிட் பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. பட் போலீஸ் வந்து ஃபுல் டைம் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். பட் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்குன்ற பொழுது அவங்க வந்து போலீஸை வந்து காண்டாக்ட் பண்ணி ஒரு அலர்ட் பண்ணிவிட்டு அவங்கள வர வச்சுட்டு, இப்போ இன்கேஸ் இது எப்படின்னா ஒரு டாக்டர்ஸ் வந்து ஒரு பேஷண்ட்டோடைய கண்டிஷனை வந்து அவங்க போய் சொல்லும்பொழுது அதை ஏற்றுக்க முடியாமல் இந்த மாதிரி அட்டாக்ஸ் வந்து சில சமயங்களில் நடக்கும். அப்போ அந்த மாதிரி சொல்ல போகிறாங்கன்னும் பொழுது லைஃப் ஆர் டெத் சுச்சுவேஷன் இல்லையா, அந்த வந்து அந்த கோவத்தை வந்து அந்த ஆங்கரை வந்து எங்கே காட்டுறதுன்னு தெரியாமல் அந்த ஆங்கரை வந்து டாக்டர் மேலே அவங்க வந்து கொடுத்துட்றாங்க, அதாவது பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸு அந்த மாதிரி ஆட்கள். ஸோ அதை வந்து டெலிவர் பண்ணுறதுக்கு முன்னாடி, அந்த விஷயத்தை அவங்க கிட்ட கன்வே பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு போலீஸை அலர்ட் பண்ணி அந்த சமயத்தில் வர வச்சுட்டு இன்ஃபார்ம் பண்ணலாம். மீன்வைல் டாக்டர்ஸும் கொஞ்சம் பேஷண்ட்ஸ்க்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, எடுத்து சொல்லும்பொழுது கூட செக்யூரிட்டிஸ் அந்த மாதிரி யாரையா கூப்பிட்டு வந்து வச்சுட்டு கன்வே பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஸ்மால் ஐடியா. ஸோ அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை ஒரு murder நடக்குது, வேறு மாதிரி ஒரு குற்றம் நடக்குது அப்படின்ற பொழுது எல்லா எக்ஸாமினேஷன்ஸும் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து எக்ஸ்பர்ட் விட்னஸாக கோர்ட்டுக்கு வரும்பொழுது அவங்க தான் வந்து என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்றத அவங்க தான் இன்வெஸ்டிகேஷன்லாம், ஐ மீன் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து அங்கே கோர்ட்டில் வந்து சொல்லுவாங்க, விட்னஸாக அவங்கள போடுவாங்க. அப்போ வந்து சொல்லணும். அதுக்கு நிறைய பேர் முன் வரதில்லை அப்படின்ற மாதிரி சில குற்றச்சாட்டுகளும் நீதிமன்றத்துக்கு இருக்குது. ஸோ அதையும் வந்து டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கணும். ஏன்னா அந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு நீங்கள் வந்து சாட்சிகள் சொல்லும் பொழுது அது வந்து ப்ராப்ளம் ஆக்கிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது.
தயக்கம் காட்டுறாங்க. தயக்கம் காட்டாமல் இருக்கிறது நல்லது.
தயக்கம், ஆமாம், தயக்கம் கொஞ்சம் அதை வந்து காட்டாமல் இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய ரெக்வஸ்ட். Because அதனால் குற்றவாளிகள் வந்து தப்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நான் ஜுடிஷியல் சார்பாக நான் வந்து டாக்டர்ஸ் கிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன். ஸோ அதே போல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் அவங்க தான். அவங்க என்ன பண்ணணும்னா இமீடியட்டாக பேரண்ட்ஸ் கிட்ட உண்மையை இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்கள வந்து அந்த சமயத்தில் அலக்கழிச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து குழந்தை இறந்து போயிட்டாங்க, உங்கள் பொண்ணோ பையனோ இறந்து போயிட்டாங்க அப்படின்றது, இன்கேஸ் சூசைடே பண்ணியிருந்தாலுமே அதை கரெக்டாக அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்கள வர வைக்கும்போது ஒரு நியூஸை சொல்லிவிட்டு வந்ததுக்கப்புறம் வேறு மாதிரி ஒரு நியூஸ் சொல்கிறது, அதுக்கப்புறம் அவங்க மேலே ஏதாவது தேவையில்லாத அலிகேஷன்ஸ் வைக்கிறது, இந்த மாதிரி லவ் அஃபேர்னால இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க, இந்த மாதிரி குடிச்சிட்டு விழுந்துட்டாங்க, இல்லை வந்து எப்படி சொல்கிறது தகாத, ஆமாம், அந்த மாதிரி அவங்க மேலே ஏதாவது ஒரு அலிகேஷன்ஸ் கொடுத்து அதனால் இந்த மாதிரி நடந்து போச்சு, அவங்க தப்பிச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இறந்து போன ஒரு நபரை வந்து கொச்சப்படுத்துகிற விதமாக இந்த மாதிரி தேவையில்லாத அலிகேஷன்ஸ் வைக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து இன்ஸ்டிடியூஷன் வந்து கண்டிப்பாக தவிர்த்துக்கணும்.
உண்மையை மறைச்சி அவங்க மேலேயே வந்து தப்பை சொல்லி மூடி மறைக்கிறது.
கமிட்டிஸ் வச்சுருக்காங்களே தவிர அதெல்லாம் ஆக்டிவாக இருக்காங்களா, ஒரு கம்ப்ளைண்ட்னு வந்தால் அதை வந்து சிவியராக அதை வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படின்றத பார்த்தா எனக்கு தெரியல. ஏன்னா நானுமே சில இன்ஸ்டிடியூஷனில் படிச்சிருக்கேன். அங்கேயுமே கம்ப்ளைண்ட் நான் கொடுத்தப்ப கூட அதை வந்து ரொம்ப அலட்சியமாக தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணாங்க. அதை வந்து அடுத்து என்ன பண்ணணும், அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு அதை எப்படி மேலும் நடக்காமல் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து அது கிடையாது. அதை எப்படி மூடி மறைக்கலாம், அதை எப்படி இன்ஸ்டியூட் நேமை வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்குறாங்க. ஒரு அசம்பாவிதம் கேம்பஸ்க்கு வெளியில் நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போகும்போது ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, இல்லை எங்கேயா போகும்பொழுது ஒரு டேமுக்கு போகும்பொழுது அவங்க வந்து விழுந்து இறந்து போயிடுறாங்க, இந்த மாதிரி வெளியில் நடக்கிற விஷயத்த அவங்க வந்து அதில் வந்து இன்ஸ்டியூட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் ஒரு கேம்பஸ்குள்ளே ஒரு ப்ரிமைசஸில் நடக்கும்பொழுது அது இன்ஸ்டியூட் தான் அதுக்கு வந்து கண்டிப்பாக பொறுப்பேற்கணும். செக்யூரிட்டிஸோ இந்த மாதிரி ஆட்களெல்லாம் வந்து ஒரு கேம்பஸ்குள்ளே நீங்கள் விடும்போது பேக்ரவுண்ட் செக், அதாவது அவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே தரவாக என்கொயர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணணும். அதே மாதிரி தேவையில்லாத ஆட்கள் கேம்பஸ்குள்ளே வராங்கன்னா அவங்கள வந்து கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். அதே மாதிரி குடிச்சிட்டு வராங்க, ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த மாதிரி யாரையாவது அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் வரும்போதே அவங்களுக்கு வந்து சஸ்பென்ஷனோட நிறுத்தாமல் டிஸ்மிஸ் கொடுத்து அவங்கள கேம்பஸ்குள்ளே என்ட்ரு ஆகாமல் அவங்கள வச்சிருக்கும் போது தான் மேலும் அவங்க இந்த மாதிரி தவறு பண்ண மாட்டாங்க. Because first time நீங்கள் ஃப்ரீயாக விடும்போது என்ன ஆகுதுன்னா, ஸோ இது மாதிரி பண்ணால் தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடுறதுனால அடுத்தடுத்து அவங்க அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்குமே இந்த மாதிரி விஷயங்களில் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. அதாவது குடிச்சிட்டு வராங்க, இல்லை யாரையாவது அப்யூஸ் பண்ணுறாங்க, ஹராஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் ஒருத்தர் மேலே வருதுன்னா தரவாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிவிட்டு அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணிவிடுங்க. செகண்ட் சான்ஸ் கொடுக்காதீங்க. ஏன்னா இப்போது இந்த சஞ்சயோட மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ்கிட்ட இவங்க ஆல்ரெடி அவங்க பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் 2 தடவை கொடுத்துருந்தாங்க, அப்போவே போலீஸ் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து இந்த நிலைமையே வந்திருக்காது அப்படின்ற மாதிரி அந்த பையனுடைய மாமியார் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் சொல்கிறேன், இன்ஸ்டிடியூஷன் இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கட்டும், ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுற விதம் வந்து அது வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற விதமாக இருக்கணும். அடுத்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தால் மட்டும்தான் இது எல்லாமே தவிர்க்க முடியும்.
ஆனால் இப்போது சமீபத்தில் அப்பார்ட் ஃப்ரம் டாக்டர் ஒரு பிரபல யூடியூபர் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. பொதுவாக டாக்டர்ஸ்க்கு தான் இந்த மாதிரி நடக்குது, அட்வொகேட் ப்ரொஃபஷனில் வந்து இந்த மாதிரி அபியூஸ் நடக்கிறதுக்கெலாம் வந்து வாய்ப்புகளே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன மேம்?
ஆமாம், அந்த வீடியோ நானும் பார்த்தேன். எனக்கும் சென்ட் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேபி இப்போது நடந்துட்டு இருக்கிற விஷயம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தன்னை காட்டிக்கிறதுக்காக அவர் வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அந்த மாதிரி பெருசாக நடக்கிறது இல்லை, இவங்க தான் வந்து ரொம்ப க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் பீப்புள் கூட கனெக்ட் ஆகுறாங்க, அதனால் அவங்களுக்கு தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது, மற்றவங்களுக்கு நடக்காத மாதிரி அவர் சொல்லியிருந்ததா பார்த்துருந்தேன். அது என்னென்னா, இப்போது அட்வொகேட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the people கிரிமினல்ஸாக தான் இருப்பாங்க. அவங்களோட என்ன சொல்கிறது, இப்போ ஒரு அக்யூஸ்ட் இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்ம வழக்கு நடத்தி கொடுக்கும்போது அவங்களுக்கு சாதகமாக அது வரலன்னா அது நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. சில சமயங்களில் நமக்கும் வந்து சேஃப்டி கிடையாது. சில விஷயங்களை நம்ம எதிர்த்து போராடுறோம், அப்பயுமே வந்து அதுக்காக வந்து என்ன சொல்கிறது, அதுக்கு எதிர்ப்புகள் வர செய்யுது. அதுக்கு நம்மளும் அதுக்கு வந்து பாதிக்கப்படுறதுக்காக சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. எல்லாருக்குமே ரிஸ்க் இருக்குது. பட் எல்லாருக்குமே 24/7 ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமானா அது கொஞ்சம் சிரமம் தான். அதனால நம்ம தான் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், சேஃபாக வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன சொல்கிறது, ஒரு இன்சிடெண்ட் இப்போ நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து வெளியில் வந்து நார்மல் ஆகிறதுக்கு ஒரு பெண் இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சிபிஐ அடுத்து வழக்கு கையில் எடுத்திருக்காங்க. இது ஒரு குற்றவாளியா இல்லை பல குற்றவாளியான்ட்டு விசாரணை போக போக தான் தெரியும்.
மேலும் வரும் நாட்களில் சிபிஐ அவங்களோட தன்னோட இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணி இது பண்ணது ஒரு குற்றவாளியா இன்னும் மேலும் நபர்கள் இருக்காங்களா அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்கள வந்து சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்றத வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். மேலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ஸு நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இங்கே ராக்கெட் சயின்ஸு இதுக்கெல்லாம் நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸ் நிறைய வந்து செலவு பண்ணுறோம். பட் டிபார்ட்மெண்ட்ஸை ஜாஸ்தி பண்ணி அங்கே மேன் பவர்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஸோ எந்த விஷயத்தை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும், எந்த விஷயத்த வந்து வெயிட் பண்ணி அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் தன்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே சில டவுட்ஸ் இருக்குது. ஸோ நிறைய மேன் பவர் இருக்கும்போது அவங்க எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. எல்லா வழக்குகளுமே இம்பார்ட்டண்ட்டான வழக்குகள் தான். ஏன்னா அதனாலேயும் சில வழக்குகள் தாமதமாகுது. அதனால் ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டையும் சரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் சரி, இவங்க மக்கள் வந்து தாமதமாகிறதுக்கு காரணம் வந்து இவங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. Departments, forensic departments, medical examinations இதுக்கெல்லாம் மேன் பவர்ஸ் வந்து கம்மியாக இருக்காங்க. ஸோ அதையும் வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பெருசாக்கி நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அதெல்லாம் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம வந்து கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கிறோம்.
நேரம் ஒதுக்கி இந்த வழக்கை பற்றி நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கோட அடுத்த நகர்வு என்னன்ட்டு. உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி madam.
Thank you.
Taste Daily. Taste the Daily.
Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.